வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா போட்டு ஒரு வாரம் ஆச்சு. லாஸ்ட்டாக போட்ட அந்த டபுள் ஓடு கிரீன் கலர் ஓடுக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த ரூஃபிங் வீடியோ வந்து போட்டிருக்கோம். இந்த ரூஃபிங் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் கடலோர பகுதியில் கண்ணாக்கூர் அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் தான் இந்த ரூஃபிங் வந்து போட்டிருக்கோம். ஆக்சுவலாக இந்த ரூஃபிங்கோட ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த சைட்டுக்கு போகவே இல்லைங்க, நானே வீடியோவில் தான் பார்க்குறேன். ஆனால் வேலை செஞ்சு முடிச்சாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட ஓனரும் வரல, அவரும் வந்து ஃபாரின்ல சிங்கப்பூர்ல இருக்கிறாரு. ஜஸ்ட் எனக்கு ஃபோட்டோ அமுச்சு விட்டாங்க, லொக்கேஷன் அமுச்சு விட்டாங்க. நான் மற்ற வேலைகளில் பிஸியாக இருந்ததுனால இந்த சைட்டுக்கு என்னால் போக முடியல. போகலைனாலுமே இந்த ரூஃபிங் எந்த அளவுக்கு அழகாக போட்டு ஹைலைட்டாக முடிச்சு கொடுத்துருக்குறோன்னு பார்த்துக்கோங்க. இதுலேருந்து என்ன தெரியுது, என்னோட திறமையை நான் வெளிப்படுத்தலை, எங்கள் ஆளுங்களோட திறமையை நான் அதில் வெளிப்படுத்திருக்கிறேன். அதாவது என்னோட லேபரோட திறமையை வந்து நான் வெளிப்படுத்திருக்கிறேன். ஸோ உங்களுக்கு கண்டினியூட்டியாக வீடியோ பார்க்குறவங்க எல்லா எல்லாத்துக்குமே தெரியும், காஸ்ட் வைஸ் நம்மக்கிட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் மற்ற எல்லாத்த விட அதிகம் தான். ஆனால் குவாலிட்டியோ ஃபினிஷிங்கோ பக்காவாக இருக்கும். ஸோ இந்த கஸ்டமர் அப்படிதாங்க, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்படியே ஒரு கதை பார்க்குற மாதிரி, சீரியல் பார்க்குற மாதிரி நம்ம வீடியோ வந்து தொடர்ச்சி அப்டேட் எல்லாமே பார்த்துட்டு வந்து கண்ணை மூடிட்டு அதெல்லாம் முடியவே முடியாது, நீங்களே தான் போட்டாகணும் அப்படின்ட்டாரு. ஸோ ஓகே, ஆனால் நான் மற்ற வேலைகள் பிஸியாக இருந்தனால அந்த சைட்டுக்கு என்னால் போக முடியல. அதுக்கப்புறம் அந்த வேலையை வந்து அந்த அளவும் அந்த ஃபோட்டோ அமுச்சு விட்டாரு. அதை வச்சு நான் அந்த வேலையை வந்து ஈஸியாக முடிச்சிட்டேன். ஸோ அவர் வந்து பார்த்தாரு, ஃபாரின்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தாரு. பார்த்துட்டு எனக்கு நல்லா திருப்தியாக இருக்குதுண்ணே, நான் நினச்ச அளவுக்கு எனக்கு நீட்டாக முடிச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நீங்களே வீடியோவில் பார்க்குறீங்களா, உங்களுக்கு மனசுக்குள்ள என்ன பிடிக்கலையே என்ன, இல்லை நல்லா நீட்டாக தானே போட்டிருக்கோம். உங்களுக்கு இது மாதிரியான ரூஃபிங் போடணும் அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோட நம்பருக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டோட ஃபோட்டோ, அதாவது எந்த இடத்துல நம்ம ரூஃபிங் போடுறோமோ அதோட ஃபோட்டோ, அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஊர் லொக்கேஷன், அடுத்தது என்ன நீளாகலம், என்ன மாடல் போடணும்னு சொல்லிடுங்க. இப்போ நம்ம இங்கே போட்டிருக்கிறது ஓடு மாதிரி இருக்கிற ஷீட்டு, இதுதான் நம்ம கிட்ட வந்து பேசிக் மாடல். இதுக்கப்புறம் டபுள் ஓடு போடுறோம், உள்ள ஓடு போட்டு மேலே சீட்டு போடுற மாதிரி கேட்டகரி வைஸ் இருக்குது. ஸோ இல்லைன்னா நீங்கள் எந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் அமுச்சு விட்டீங்கன்னா அப்போ இதெல்லாத்தையும் நான் வச்சு எவ்வளோ ஆகுன்னு நான் சொல்லிடுவேன். ஓகே, இந்த அமௌண்ட் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, இதை என்னால் கொடுத்து உங்ககிட்ட போட முடியும், உங்களோட வேலையெல்லாம் திருப்தியாகுது, சாட்டிஸ்ஃபைட் ஆகுது, நீங்கள் தான் பண்ணணும், வாங்க நேரில் வாங்க, எனக்கு விளக்கம் கொடுங்க, நான் அட்வான்ஸ் பண்ணுறேன் அப்படின்னீங்கன்னா நான் நேரில் வந்து சைட் விசிட்டிங் பண்ணுறேன். தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த லொக்கேஷனாக இருந்தாலும் சரி, மினிமம் ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும், நாங்கள் உங்கள் இடத்துக்கே வந்து இந்த மாதிரியான ரூஃபிங் வந்து செஞ்சு கொடுத்துட்றோம். சரிங்களா? ஓ சாரி மறந்துட்டேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோவை ஃபேஸ்புக் அல்லது இன்ஸ்டாகிராமில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மேலே ஃபாலோ ஆப்ஷன் இருக்கும், அதை அழுத்தி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ பார்க்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் Photos Link கொடுத்துருக்கேன், அது மூலியமாக பார்த்துக்கோங்க. நீங்கள் எங்கே சுற்றி எங்கே வந்தாலும் என்னோட ப்ரொஃபைல் வந்து மா வந்துடும். நீங்கள் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமு, யூடியூப் எங்கே போனாலுமே நம்மளுது வந்து வந்துடும். அந்த அளவுக்கு நான் பணம் கட்டிலாம் வைக்கல, ப்ரொமோஷன்லாம் பண்ணல, எனக்கு அந்த அளவுக்கு பாப்புலாரிட்டி இருக்குது. ஏன்னா நான் நேர்மையாக இருக்கிறேன், நான் அந்த அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க.
மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குதுங்க இந்த வேலை செய்யறதுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் ரொம்ப நேர்மையாக இருக்கிறேன். மற்றவங்கள நான் குறை சொல்லலை, நான் நேர்மையாக இருக்கிறேன். A to Z branded. பிராண்டட்னா மற்றவங்களாம் பிராண்டடாக போடுறதெல்லாம் இல்லையான்னு எனக்கு தெரியாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஸ்டேட்டில் வாங்குறேன் மெட்டீரியல். ஒரு ரூஃபிங் போடணும்னா என்னோட ரூஃபிங் போட்டு கம்ப்ளீட் பண்ணால் நாலு ஸ்டேட்டில் மெட்டீரியல் வாங்குறேன். ஸோ மெட்டீரியல் வகையில் குவாலிட்டியாக இருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா லேபர். இந்த சைட்டுக்கே நான் போகல, வேலை எந்த அளவுக்கு அவுட்புட் ஆகுது நீங்களே பார்த்துக்கோங்க. ஸோ அதனால் அந்த லேபர் வந்து தொடர்ச்சி இதே செய்யறதுனால ப்ரொஃபஷனலாக வச்சிருக்கிறேன். அதுவும் கிளியர் ஆயிடுச்சிங்களா? அடுத்தது நான் அதாவது என்னோட பேச்சுவார்த்தையோ அந்த டைமிங்கு ஒழுக்கம் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த வீட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் இல்லை, டேவிட் ஒரு பேர், அவர் வந்து இல்லை. அவங்க வீடு அவங்க வீட்டுக்காரி ஒய்ஃப் ஒய்ஃப் தான் அவங்க வீட்டில் இருக்காங்க. ஆனால் அங்கே போயிட்டு எங்கள் வேலை செஞ்ச என்னோட லேபர் வந்து பார்த்தீங்கன்னா டீசெண்டாக அந்த லேடிஸ் கிட்ட நடந்துக்கிட்டு கரெக்டாக வந்தாங்க. ஸோ இதுக்கும் நீங்கள் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். நீங்கள் வந்து குவாலிட்டியாக போடுறது அந்த ஃபினிஷிங்காக போடுறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்ல வந்து ஒழுக்கத்தை உள்ளே கொண்டுட்டு வரணுங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக குவாலிட்டியும் அந்த ஃபினிஷிங்கும் தானாக ஓடியாந்துடும், பின்னாடியே ஓடியாந்துடும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ எல்லாமே நான் கரெக்டாக வச்சுக்கிறனால யாருக்கும் நான் பயப்படுறதில்ல மெயினாக. அது ஒரு விஷயம் இருக்குது. அதனால் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. இப்போ ஒவ்வொரு இந்த ரூஃபிங் போட்டுருக்கோம் இல்லையா, இவரெல்லாம் எனக்கு வந்து என்ன சொல்கிறது, அண்ணா எப்போ வந்தாலும் வீட்டுக்கு வாங்கண்ணா அப்படிங்கிறாரு. இதை விட என்னங்க வேணும் ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில்? நான் போட்டிருக்கிற ஒவ்வொரு ரூஃபிங்குமே அப்படிதான். எல்லா வீட்டுக்காரருமே எனக்கு சொந்தக்காரர் தான். அந்த மாதிரி தான் பழகுறேன். எங்கே போனாலும் என்னை கூப்பிடுவாங்க, அண்ணா வந்திருக்கீங்களா, இங்கே எங்கே இருக்கீங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. அது போதுங்க. அந்த சொத்து அந்த அந்த சொத்து அந்த பேரை சம்பாரிச்சிடல, அது அதோட எனக்கு என்ன வேணும்? கேம்ஸ் ரூஃபிங்னா எனக்கு தெரியாத ஆளே இல்லைங்க. போதுங்க எனக்கு இது போதும். அப்புறம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காஸ்ட் உங்கள்கிட்ட அதிகமாகுதுங்க, எல்லாமே நல்லா இருக்கு, காஸ்ட் அதிகமாகுதுன்னு சொல்கிறாங்க. கரெக்டு தாங்க. நான் என்னங்க பண்ணிட்டோம், எல்லாரை விட பெஸ்ட்டாகவும் போடுறேன், குவாலிட்டியாகவும் போடுறேன், ஃபினிஷிங்காகவும் இருக்குது. இதெல்லாம் பண்ணும்போது பத்து ரூபா சேர்த்தி தானே வர செய்யும். இப்போ இந்த அளவுக்கு ஃபினிஷிங்கை போடும்போது லேபர் லேட் ஆகுதுங்க. இந்த அளவுக்கு குவாலிட்டியாக மெட்டீரியல் வாங்கிட்டு வரும்போது நான் காசு சேர்த்தி கொடுத்து வாங்கிட்டு வரேங்க. மற்றவங்க பத்து பொருள் போட்டால் நான் இருபது பொருள் போடுறேங்க. மற்றவங்களுக்கு தெரியவே தெரியாது இதெல்லாம் எவ்வளோ மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கேன் தெரியுங்களா அந்த ஜாயின்ஸுக்கெல்லாம். அதெல்லாம் என்ன சொல்றது, ஆயிரம் ரூபாய்க்கு தார் சீட் விற்கிது, நாலாயிரம் ரூபாய்க்கு தார் சீட் விற்கிது. நான் நாலாயிரம் ரூபாய் தார் சீட் வாங்கி போடுறேன். இன்ஃபேக்ட் தார் சீட்டே முதல்ல யாரும் யூஸ் பண்றது இல்லைங்க, அதை தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். அந்த மாதிரி ஒவ்வொன்றும் நான் எல்லாமே நீட்டாக குவாலிட்டியாக வச்சிருக்கேன். ஏன்னா என்னை நம்பி வர கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கணும். நான் அதாவது இந்த ரூஃபிங் இந்த இப்போ இருபத்தஞ்சு வருஷம் இந்த ரூஃபிங் வாரண்டி கொடுத்துக்கிறேன். இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சும் இது இப்படியே இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால தான் நான் வந்து நம்மகிட்ட ரேட் அதிகமாக இருக்குது. நீங்கள் அதை வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. அதாவது நம்மகிட்ட ரேட் அதிகம் இல்லை, மற்றவங்களோட என்னால் கம்மியாக கொடுக்க முடியல, அதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இப்போ இவ்வளோ ரேட் கொடுக்குறேன்ல, இப்போ இவரெல்லாம் ரெண்டு வருஷம் வீடியோ பார்த்தவருங்க, வேற ஒருத்தர் கொடுத்துட்டு போயிருக்கூடாது. எத்தனை பேர் வீடியோ பார்த்துருப்பாரு நினைச்சு பாருங்களேன். அப்ப நம்மளது ரேட் அதிகமாக வந்து நமக்கு தானே வேலை கொடுத்துக்கிறது. காரணம் என்ன? அப்ப இன்னமும் மக்கள் குவாலிட்டிக்கும் அந்த பினிஷிங்க்கும் ஒழுக்கத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். அதுக்கு ஒரு அந்த கேட்டகரிக்குள்ள நீங்க வரணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கேம்ஸ் ரூஃபிங் கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.